ஜெய்பீம் படத்தை பார்த்துட்டு எத்தனையோ பேர் வந்து கருத்து சொன்னீங்க. ஆனா ஜெய்பீம் படத்துல நடந்த மாதிரி உண்மையிலே ஒரு சம்பவம் நடந்திருக்கு. இப்ப யாருமே வாயை திறக்காம இருக்கீங்களே. இப்படிதாங்க எதிர்கட்சியினர் திமுகவை பயங்கரமா விமர்சனம் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல இந்த ஒரு விஷயத்தை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். sivagangai மாவட்டம் மடப்புரம் கோயில்ல வந்து காவலாளியா இருந்தவர் தான் அஜித்குமார் அப்படின்றவர். இவர் வந்து கோயில் பணியில வந்து இருக்கும்போது என்ன இருக்கு அப்படின்னா, மதுரையை சேர்ந்த தம்பதியினர் ஒருத்தர் வந்து நாங்க வந்து கோயிலுக்கு வந்து சாமி கும்பிட போறோம், அதனால நீங்க வந்து எங்களோட காரை பார்க் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதை கேட்டுட்டு அவருக்கு கார் ஓட்ட தெரியல அப்படின்றதுக்காண்டி வேற ஒருத்தர்கிட்ட வந்து காரை வந்து பார்க் பண்ண வந்து சொல்லியிருக்காருங்க. அவங்க கோயில தரிசனம் முடிச்சுட்டு வந்தவுடனே நான் வந்து கார்ல 10 பவுன் நகை வச்சிருந்தேன், அந்த நகையை காணோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி ஒரு கம்ப்ளைண்ட் வந்து கொடுத்துருக்காங்க. அந்த கம்ப்ளைண்டின் அடிப்படையில தான் அஜித்குமாரை வந்து அரெஸ்ட் பண்ணி அவரை வந்து விசாரணை பண்ணியிருக்காங்க. விசாரணை பண்ணும்போதே அவருக்கு வந்து உடல்நலக்குறைவால அவரை ஹாஸ்பிட்டலில் வந்து அட்மிட் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் சிகிச்சை பலனின்றி அவர் வந்து இறந்து போயிட்டாருங்க. இந்த ஒரு விஷயம்தான் எல்லாருக்குமே ஒரு பெரிய அதிர்ச்சியை வந்து ஏற்படுத்தியிருக்கு. விசாரணையில இருக்கும்போது ஒரு இளைஞர்னால எப்படி வந்து இறந்து போக முடியும்? அப்போ போலீசார் வந்து சரமாரியா அவர் மேல தாக்குதல் நடத்திட்டாங்களா, இதனாலதான் அவர் உயிரிழந்துட்டாரா அப்படின்னு பல பேர் கேள்வி எழுப்பிட்டு வந்துட்டு இருக்காங்க. இப்ப இவ்வளோ பெரிய விஷயம் நடந்திருக்கு, ஆனா இந்த விஷயத்த ஊடகங்கள் வந்து சர்வசாதாரணமா கடந்து போய்கிட்டு இருக்காங்க. இப்ப இதுக்கு தான் பல பேர் விமர்சனம் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. சாத்தான்குளத்துல இது மாதிரி ஒரு சம்பவம் நடந்தப்ப அப்ப எதிர்கட்சியா இருந்த திமுகவும் சரி, அப்ப ஊடகங்களும் சரி, எவ்வளோ தூரம் அந்த இன்சிடென்ட்டை பத்தி நியூஸ் போட்டிருப்பாங்க. எப்பயுமே அதை பத்தியே நியூஸ் போட்டுட்டு இருந்தாங்க. ஆனா இப்பயும் அதே மாதிரி ஒரு சீரியஸான சம்பவம் தானே நடந்திருக்கு. இப்ப நியாயப்படி ஊடகங்கள் என்ன பண்ணிருக்கணும், இதை பத்தி பல விவாதங்கள் நடத்திருக்கணும், இதை பத்தி எக்கச்சக்கமான நியூஸ் வந்து போட்டிருக்கணும். ஆனா இந்த ஒரு சம்பவத்தை எப்படி சர்வசாதாரணமா கடந்து போக முடியும் அப்படின்னு எல்லாருமே ஊடகங்களை விமர்சனம் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. அதே சமயத்துல எடப்பாடி பழனிசாமி அவர்களும் தமிழக முதல்வரை வந்து பயங்கரமா விமர்சனம் பண்ணியிருக்காருங்க. ஜெய்பீம் படத்தை பார்த்து மனசு ரொம்ப கலங்கி போச்சு அப்படின்னு சொல்லிட்டு படத்துக்கு விமர்சனம்லாம் எழுதுனீங்களே, அந்த படத்துல நடந்த மாதிரியே ஒரு சம்பவம் நடந்திருக்கு. அப்ப இதை பத்தி ஏன் இன்னும் வாயை திறக்காம இருக்கீங்க? இந்த ஒரு சம்பவத்துக்கு எதிராக நடவடிக்கை எடுக்கணுமா இல்லையா அப்படின்னு இபிஎஸ் அவர்கள் வந்து தமிழக முதல்வரை இந்த மாதிரி விமர்சனம் பண்ணியிருக்காரு. இந்த ஒரு விஷயத்துக்கு அண்ணாமலை அவர்களும் கொந்தளிச்சு போய் ஒரு ட்வீட் ஒன்று போட்டிருக்காருங்க. அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, அப்பாவி மக்களுக்கு தான் இந்த மாதிரி சம்பவம்லாம் நடக்குது, திமுகவினரை வந்து விசாரிக்கும் போது ரொம்ப கவனமா வந்திருக்காங்க, பெரிய பெரிய தப்பு பண்ணவங்க, போதைப் பொருள் யூஸ் பண்ணவங்க, எக்கச்சக்கமான தப்பு பண்ணவங்களாம் ரொம்ப கவனமா ஹேண்டில் பண்றாங்க. ஆனா சின்ன சின்ன தப்பு பண்ணவங்க, எந்த தப்புமே பண்ணாத அப்பாவிகளுக்கு தான் இந்த மாதிரி ஒரு மோசமான சம்பவம் நடக்குது. இந்த ஒரு விஷயத்துக்கு எதிராக நாங்க வந்து போராடாம விட மாட்டோம், இந்த விஷயத்துல நீதி கிடைக்கிற வரைக்கும் எங்களோட போராட்டம் தொடரும் அப்படின்னு அண்ணாமலை அவர்கள் இந்த மாதிரி ட்விட்டர்ல பதிவு போட்டிருக்காருங்க. இப்ப இந்த ஒரு விஷயத்துல தமிழக அரசு மட்டும் இல்லாம நடிகர் சூர்யா அவர்களையும் எல்லாருமே விமர்சனம் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஜெய்பீம் படத்துல எவ்வளோ ஒரு முக்கியமான கதாபாத்திரத்துல சூர்யா அவர்கள் நடிச்சிருக்காரு. அப்படி இருக்கும்போது அந்த படத்துல நடந்த மாதிரியே ஒரு நிஜமான சம்பவம் நடந்திருக்கு. அப்ப அந்த ஒரு சம்பவத்துக்கு எதிராக குரல் கொடுக்கணுமா இல்லையா? ஏன் சூர்யா அவர்கள் வந்து அமைதியா இருக்காரு? அவர் எந்த சம்பவத்துக்குமே குரல் கொடுக்கலன்னா பரவாயில்ல, இதே சாத்தான்குளத்துல நடந்த சம்பவத்துக்கு எதிராக அவ்வளோ தூரம் சூர்யா அவர்கள் வந்து பேசினாரு. எல்லா விஷயத்துக்குமே குரல் கொடுக்கிறவரு இப்ப மட்டும் ஏன் மௌனமா இருக்காரு அப்படின்றதான் பல பேர் கேள்வி எழுப்பிட்டு வந்துட்டு இருக்காங்க. இதுக்கப்புறமாவது சூர்யா அவர்கள் இதை பத்தி ஏதாவது கருத்து சொல்றாரா அப்படின்றத பொறுத்து வந்து பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல போடுங்க.